எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில், அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. ரிஷப ராசி பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் மாங்கல்ய ஸ்தானத்துல இப்ப உட்கார்ந்துருக்கிறார். மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இடம் பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானம். ஒரு ஆணுக்கு எடுத்தாலும் ஒரு பெண்ணுக்கு எடுத்தாலும் மாங்கல்யம் அப்படின்றது ஒன்று ஆகலை அப்படின்னா சன்னியாசின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாங்கல்ய ஸ்தானத்துல போய் உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் போய் இன்னைக்கு தரமா உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப மாங்கல்ய ஸ்தானம் எப்பயுமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து 7ஆம் இடம் எந்த வீடுன்னா விருச்சக ராசி தான். அப்ப அந்த விருச்சக ராசியிலேயே உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கிறாருன்னா இந்த டிசம்பர் மாசம் 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பா விலக போகுது. ஏன்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான், உங்க ராசிக்கு அதிபதி தான். பொதுவாக ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரா, குரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரா? ஏன்னா ஆணுக்கு வந்து குருவும் பெண்ணுக்கு சுக்கிரன் தான் அடிப்படையா வச்சு பார்ப்பாங்க. அதுவும் நம்ம ராசியாதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா, நம்ம ராசி அதிபதி நல்லா இருந்தா தான் நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அப்ப நம்ம ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் இப்ப உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் மாங்கல்ய ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப அந்த டிசம்பர் மாசம் 20 தேதி வரைக்கும் சுக்கிரன் தன் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட தடைகள் எல்லாமே கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மாங்கல்யம் வந்து பண்ண முடியாம, அதாவது பார்த்த இடமெல்லாம் தடையாயிட்டு ஒண்ணு கூட அதாவதுன்றது ஒரு புரோஜனம் இல்லாத, நாம பார்த்த நேரம் அவங்களுக்கு தான் கல்யாணம் நடந்தது, நமக்கு நடக்கலன்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்துல பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம் வேணும், வாழ்ற வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழணும், நம்மளோட தொழில் நல்லா இருக்கணும், இல்லட வாழ்க்கை நல்லா இருக்கணும், கஞ்சி குடிச்சா கூட ஒருத்தர் கை கட்டி நிற்க கூடாது, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்ப நம்மளுடைய ராசியாதிபதி நமக்கு நல்ல நிலைமையில இருந்தாதான் அந்த மாதமே நமக்கு நல்லா போகும்.
அப்போ உங்க ராசியாதிபதி உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து மாங்கல்ய ஸ்தானத்துல அது குறிப்பா 20 தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இந்த 20 நாள் பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடைகள் கண்டிப்பா விலகி திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகளை உற்பத்தி பண்ணி கொடுத்துருவார். அப்ப 20 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 8ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒரு 11 நாள் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் போய் உட்காந்துருவார். குருவுடைய வீட்டுல போய் சுக்கிரன் உட்காந்துருவார். அப்ப 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வந்து வலுக்கும் போது நல்லா இருக்கும் போது நாம் என்ன சொல்றோம், உடல் உபாதிகள் சரியாகும். ஏன்னா பொதுவாக 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு ஹெல்த் நல்லா இருக்கணும்னா நம்ம எந்த இடம் பார்க்குறோம், 8ஆம் இடம் தான் பார்க்குறோம். அப்ப 8ஆம் இடத்துல போய் உங்க ராசியாதிபதி போய் 11 நாள் உட்காரும் போது உங்களுக்கு ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம்ன்றது பார்த்தா அந்த உடல் உபாதிகள் கொஞ்சம் சரி குறையும், ஓரளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும், மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பொதுவாகவே நமக்கு வந்து சுக்கிரன் போய் உட்கார்ற காலம் நமக்கு ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கை இருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப புதன் பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 6 தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க ராசியாதிபதினு சொல்லக்கூடிய துலா ராசியில் தான் உட்கார்ந்துருப்பாரு. அப்ப அந்த 6 தேதி வரைக்கும் துலா ராசின்னா 6ஆம் இடம் சொல்றது வந்து ரோகஸ்தானம். அப்ப என்ன ஆகும், குறிப்பா ஒரு 6 தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த படிப்புக்கு எடுக்கிறது, அதாவது வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள் கொடுக்கறது, கொஞ்சம் மன அழுத்தத்தை கொடுக்கறது, மன கவலைகள் கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கும். படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கறது எல்லாமே ஒரு 6 நாளைக்கு அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த 6 தேதிக்கு பார்த்தீங்கன்னா மேல போய் துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு வந்து கரெக்டா விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்ப 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப 7ஆம் இடத்துக்கு போன புதன் பகவான் 6 தேதியிலிருந்து 29 தேதி வரைக்கும் அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதன் பகவானும் உங்களுக்கு திருமணத்துக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா பொதுவாக 7ஆம் இடம்ன்றது திருமணஸ்தானம், புரியுங்களா? அப்ப வந்து 6ஆம் தேதிக்கு மேல 29ஆம் தேதிக்கு புதன் பகவானும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப அந்த 29ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி போயிட்டாருன்னா 8ஆம் இடம். அப்ப பார்த்தோன்னா ஆயுள் ஸ்தானத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது அவர் கூட போய் புதன் பகவான் உட்காந்து அதாவது இணைய ஒரு உறவுகளுக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். அப்ப இது போக பாத்தீங்கன்னா அடுத்தது சூரியன் உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், நவகிரகத்திலே ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்ப உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். 7ஆம் இடம் சொல்றது வந்து அது மாங்கல்ய ஸ்தானம் தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துல 3 கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் விருச்சக ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. ரெண்டாவது உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் விருச்சக ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. மாத கிரகம்னு சொல்லக்கூடிய நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவருமே உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார்.
அடுத்தது 6 தேதிக்கு மேல பார்த்தா புதனும் போய் விருச்சிக ராசியில் உட்காந்துடுறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய பலத்திலேயே வந்து ஒரு படையெடுத்து போகக்கூடிய ஒரு காலம். குறிப்பா இது வந்து எப்ப யாருக்கு நல்லா இருக்குன்னா, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பா இது அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது வந்து அதாவது செவ்வாய் பகவான். இப்ப பொதுவா பார்த்தீங்கன்னா செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னா அவர் தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 7 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டிலேயே இருப்பார். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல என்ன பண்றாரு, அதாவது செவ்வாய் பகவானும் தனுசு ராசிக்கே போறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு படையெடுத்து போற மாதிரி முதல்ல செவ்வாய் போறாரு 7ஆம் தேதி, அடுத்தது சூரியன் 16ஆம் தேதி போறாரு, சுக்கிரன் 20ஆம் தேதி போறாரு, அதுக்கப்புறம் வந்து புதன் பகவான் 29ஆம் தேதி போறாரு. இப்படியெல்லாம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்க நேரத்துக்கு எப்படி இருக்க போகுதுன்னா சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா 8ஆம் இடத்துல போய் எல்லாம் உட்கார்றதுனால குறிப்பா ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கும்போது ஹெல்த் நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு அதாவது மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஆதாயமே பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி சிரமத்துல இருந்து வந்த இந்த 9 மாச காலமாவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு நேரம் நல்லா இல்லை. கிட்டத்தட்ட அதுவும் குறிப்பா பார்த்துட்டீங்க அப்படின்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதியில இருந்து இந்த நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. தொழில் வளர்ச்சி இல்லை, வாழ்வாதாரம் நல்லா இல்லை, இருப்பு வச்சுதான் வாழ்க்கை நடத்திருப்பீங்க, கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, தொட்டதை தொழுங்கலை, வச்சது விலங்கலை, எதிர்பார்த்தது நடக்கல. பொதுவா பார்த்தீங்கன்னா ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடந்திருக்கும். நான் சொல்றத ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்குமே உங்களோட நேர காலம் நல்லா இல்லை. அப்ப நவம்பர் 28 தான் இப்ப முடிஞ்சு போச்சே, டிசம்பர் 1 தான் இப்ப பிறந்துருச்சு இல்லைங்களா? அப்ப இதுக்கு மேலே நல்லா இருக்கும் அப்படின்னா இதுக்கு மேலதான் உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடுக்க போறாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்க போறாரு. இதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மத்தவங்களுக்காக வேண்டிதான் நீங்க உழைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்காக வேண்டி ஒரு நாள் கூட நீங்க உழைச்சதே கிடையாது. இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னா 2 கிரகங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எந்த 2 கிரகம் அப்படின்னா முதல்ல சனி பகவான். இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார், லாப சனியா இருக்கிறார். சனி பகவான் உங்க ராசியை 3ஆம் இடமா பார்க்கிறார். சனி பார்வை 3, 7, 10. அப்ப சனி பார்வை உங்க ராசியை 3ஆம் இடமா பார்க்கிறாரு. அப்ப சனி பார்வை 3ஆம் இடமா உங்க ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த நவம்பர் 28க்கு மேலதான் கிட்டத்தட்ட உங்க ராசிக்கே நல்லா இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 மாச காலமா பாத்தீங்கன்னா எந்த வளர்ச்சியுமே பெருசா இல்லை, வாங்கினது எல்லாமே தடை, அவசரப்பட்டுட்டுமோன்ற மாதிரி குழப்பம், எடுத்து வச்ச இடமெல்லாம் அதாவது காலு வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு பொதுவா நீங்க தொட்டது எல்லாமே ஒரு தடையில தான் முடிஞ்சிருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 28க்கு மேல உங்க லைஃப்ல நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாரு. இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்க வேண்டிய குரு பகவான் இப்ப மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா கடக ராசியில இருந்த குரு பகவான் மீண்டும் மிதுன ராசிக்கே வராரு. அப்ப மிதுன ராசிக்கு வர வேண்டிய குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானமா வர்றதுனால கல்வியில் இருக்கிற தடைகள் எல்லாம் முதல்ல விலக போகுது. படிப்புல நிறைய மாற்றங்கள் கொடுக்க போறாரு. ஒரு வாக்கு சொல்லியிருப்பீங்க, ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த காரியம் உங்களால பண்ண முடியாத தள்ளி தள்ளி போயிருக்கும். அது எல்லாமே இந்த டைம்ல உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அது போக குடும்பஸ்தானத்துல குரு வராரு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற போராட்டம், பிள்ளைங்களுக்குள்ளார இருக்கிற மனஸ்தாபம், தாய் தந்தைகளுக்குள்ளார இருக்கிற சங்கடம், இதெல்லாமே சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? மொத்தத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் 28லயே உங்க கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு. நவம்பர் 28க்கு மேல பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்கரம் வந்து நிவர்த்தி அடைஞ்சு இப்ப இயல்பு நிலைக்கு வந்துட்டாரு. அதனால சனியுடைய எதிர்பார்ப்பு 92% உங்க ராசி பார்க்கிறாரு. சூப்பரா இருக்கும். நீங்க எதை நினைச்சாலும் சாதிக்கக்கூடிய இடத்துக்கு சனி வந்துட்டாரு. ரெண்டாவது குரு வந்து இப்ப உங்க 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு, தனஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. பஞ்சமெல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதுக்கு இந்த மண்ணுல பிறந்தீங்களோ, எதை நோக்கி நீங்க பயணம் பண்றீங்களோ, எது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. புரியுதுங்களா? மொத்தத்துல உங்களோட தடைகள் இந்த டிசம்பர் மாசத்தோட விலகி உங்களுக்கு 2026 பிறக்கும் போது நீங்க ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்க போறீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் சூப்பரா அமைய போகுது. அதுக்கு ஆதாரம்ன்றது இந்த டிசம்பர் மாசம் தான். நீங்க வாழ்ந்து காட்டிட்டு சொல்லுங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவ்வளவு கஷ்டத்திலையுமே அப்ப எந்த கடவுளை கும்பிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும்? மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுங்க. ஏன்னா இன்னைக்கு மீனாட்சியை வழிபடும் பொழுது உங்களுடைய கஷ்ட காலங்கள் எல்லாமே சரியாகும். சரிங்களா? மொத்தத்துல வந்து உங்களுக்கு பாருங்க எல்லாம் ஃபேவரா தான் உட்காந்துருக்குது. எல்லாமே பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உட்காரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லா இருக்கும். அதாவது மேக்சிமம் நம்மளுடைய எதிர்பார்ப்பு 3 தான். கடன் பிரச்சனை இல்லாம, அதாவது குடும்பத்துல குழப்பம் இல்லாம, தொழில் நல்லா இருந்துட்டாவே நம்ம இந்த பிரபஞ்சத்துல நினைச்ச மாதிரி வாழ்ந்துடலாம். அதுக்கு ஆதாயம் முதல்ல வந்து சனி வக்ர நிவர்த்தி சூப்பரா இருக்குது. குரு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்ப மேற்கொண்டு உங்களுக்கு வந்து டிசம்பர் 6லயே உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு வராரு. இது போக ஒவ்வொரு கிரகமா உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி படையெடுத்து போறக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. மொத்தத்துல உங்களோட நேர காலம் இப்ப நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ்ந்து காட்ட போறீங்க. இது வாழ்ந்து காட்டிட்டு நீங்க சொல்லுங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாங்கன்னா அந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?